这你别笑。
என்ன செய்றீங்க ரெண்டு பேரும்?
கார்ட்டூன் பார்க்கலாம். கார்ட்டூன் பார்க்கலாம்.
கேட்டு பேக்கிறீங்களா? அந்த மண்டையில் அது உருவாங்களா பார்த்தோன்னே வாங்க டூர் போவோம் மூணு பேரும்.
எங்க நின்ற காட்டு?
வாங்கலாண்டா கூட்டிட்டு போறோம். வாங்க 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 போ ஓடியா.
டே அண்ணா, இந்த கங்களையே எங்கேயோ கூட்டிட்டு போக போறாவான். பீச்சா என்னவோ?
ஓம் போல பீச்சுக்கு தான் போகிறோம். ஐ ஜோலி ஜோலி. டூரு கூட்டிட்டு போறாங்க ஒரு பஸ் எங்க?
அதெல்லாம் கூட்டிட்டு போலாம் வாங்க. நைட்டு தான் பஸ் வந்து இருக்கு சரியா?
ஆ அக்ஷயா, என்ன இந்த அங்கிருந்து எங்களை நடத்தி கூட்டிட்டு என்ன பாஸ் வருமா இல்லையா தெரியல.
ஓடி ஓடி எல்லாம் போ.
அண்ணா நானும் உன் கூட தானே வரேன், தெரியலவா?
வாங்க வாங்க. நாங்கள் டூர் வந்த இடம் வந்துட்டு வந்ததுல முதலாவது நாங்கள் பார்க்க போகிற இடம் இதான்.
ம்
சரியோ? இது வந்து மாட்டுப்பட்டி. இப்போ மாடு எல்லாமே சாப்பிட வெளியில போயிட்டுது.
ம்
இனி மாடெல்லாம் சாப்பிட்டு வந்து இங்கே நிரவு தங்கும். இதில் தான் மாடெல்லாம் குளிக்கும்.
ம்
இதில் தான் எல்லாம். இது இதான் மாட்டோட வீடு.
ம்
சரியா? விளங்கிட்டா? இதான் நாங்கள் டூர் பார்க்க வந்து முதலாவது இடம்.
ம் ம்
ஓகே, ஓய் வாங்க போவோம், வெளியே போவோம், அடுத்த இடத்துக்கு போவோம். இது என்னன்னு தெரியுதா?
பார்க்க பழம் மாதிரி இருக்கு.
இந்த என்ன பழம்?
இது வந்து விளாம்பழம். சரியா? உடைச்சு தானே சாப்பிட்டு பாரு டேஸ்ட். உங்க ரெண்டு தடவை உடைக்கிறது. ஆ ஆ இந்த கோல் சாப்பிட்டு இப்படி இப்படி எடுத்து இப்படி சாப்பிடுவோம். சாப்பிடு. இந்த அக்ஷயா. ம். நான் நீங்க சாப்பிடுங்க. வா வா. ம், வா, வா, போ. இன்னொரு பெட்டி ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறோம். வா. ஓகே. டொட்டடாயிங். இதான் அடுத்த இடம் லக்ஷன். இதான் இந்த இடத்த நான் கூட்டு வந்தேன். பாருங்க எவ்வளோ வடிவான இடம். இது என்னண்டா, இது வந்து புல்லு. இந்த புல்லை வந்து ஆடு மாடெல்லாம் சாப்பிடும். சரியா? ஆடு மாட்டுக்கான சா சாப்பாடு தான் இது. நாங்கள் எல்லாம் சின்னன்ல உங்களை மாதிரிலாம் இருக்கைக்குள்ள இந்த புல்லுகளுக்கெல்லாம் ஓடி பிடிச்சலாம் விளையாடுவோம். விளங்குதா? இப்போ அண்டை வளர்ந்துட்டு இருந்தானே அதால விளையாடிடாது. இப்போ இப்போ விளையாடுவோமா நாங்கள்? நான் கண்ணை பொத்துறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ஒளிங்க. சரியா? ரைட், வா ஓடுங்க ஓடும்.
ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொன்பது இருபது. கூவா கூவா.
ஐயோ ஐயோ
என்ன சுனைக்குதா? கடிக்குதோ? நீ வாங்க ரெண்டு பேரும் கிட்ட பாப்போம். கடிக்குது. ஐயோ பாப்போம், புள்ள கடிக்குதோடா. ஐயோ தெரியும் அண்டா தெரியாம கொண்ட புள்ளைய புல்லு கூப்பிட்டு காட்டுங்கம்மா. எங்க மாடிக்குது? ஆ இன்னும் கடிக்குதா?
இங்கே கிடைக்குது.
ரெண்டு பேருக்கும் போட்டேன் பிடிச்சு. இருபத்தி நாலு மணித்தியாலமும் கார்ட்டூனுக்குள்ள அந்த மண்டபத்தை உருவங்களை பார்த்துக்கொண்டு, டேய் நில்லுடா, எங்கடா போற, எங்கடா வர, டேய் சம்சாவை குடுறா, என் வித்த குடுறா என்று கொண்டு ரெண்டு பேரும் ஒவ்வொரு நாளும் நானும் பார்த்து கொண்டு நிக்கிறேன். ஒண்ணு தெரியாத வந்து ரெண்டோடு ரெண்டு பேரும் டிவிக்கு முன்னால எந்த நேரம் பார்த்தாலும். மாடு தெரியாது, மாட்டுல சாணி தெரியாது, பட்டு தெரியாது, விளாம்பழம் தெரியாது.
மாட்டு சந்தை என்ன? மாட்டு சந்தை தான் என்னது?
விளத்து முதல்ல.
இந்த கப்பல்டா.
நான் ஒரு சின்ன கேள்வி கேட்டதுக்கே இப்படி ஓடுறாளே. ஐயோ, எங்களையா நான் எங்களையா அந்த புல்லுக்குள்ள ஒன்று போய் இதெல்லாம் கு- கடிக்க விடுங்க. உண்மை நீ நான் ஒரு சின்ன கேள்வி தான் கேட்டேன், அதுக்கெல்லாம் ஓடுறீங்க. நாங்க டூ கே.